வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், மொச்சக்கொட்டையை சாப்பிடுவதால் இந்த நோய்களை ஒதுக்கி வைக்கலாம் என தெரியுமா? மொச்சைக் கொட்டை பார்த்தாலே கடிக்கும் அளவிற்கு வசீகரமாக இருக்கும். அதில் இருக்கும் விதைதான் ருசியே. இது beans வகையை சார்ந்தது. மிக அதிக புரோட்டீன் உள்ள காய்தான் மொச்சைக் கொட்டை. மிக அதிக மருத்துவ குணங்களும் பெற்றுள்ளது. சாப்பிடுவதற்கும் ருசியை தரும். இதனை அவித்து சாப்பிடுவது நல்லது. இது வாய்வு தொல்லையை தரும். ஆனால் அதனை சமைக்கும் போது பெருங்காயம், இஞ்சி, பூண்டு போன்றவற்றை கலந்து சமைத்தால் வாயு தொல்லை வராது.
Tamil T V dot com.
அதனை சாப்பிடுவதால் உண்டாகும் நன்மைகளை காணலாம். கர்ப்பிணிகளுக்கு நன்மை. கர்ப்பிணிகளுக்கு கால்சியம் மற்றும் இரும்பு சத்து மிக முக்கியம். இந்த இரண்டும் பரிந்துரைக்கப்பட்ட அளவு மொச்சையில் உள்ளது என்பது மகிழ்ச்சியான விஷயம். பார்க்கின்சன் நோய். மொச்சையில் லெவோடோபா என்ற வேதிப்பொருள் உள்ளது. இந்த பொருளைத்தான் பார்க்கின்சன் நோய் இருப்பவர்களுக்கு மருந்தாக மாத்திரைகளில் உபயோகப்படுத்தப்படுகிறது. மன அழுத்தம். மொச்சையில் உள்ள அமினோ அமிலம் டோபமைன் நல்ல மனநிலையை அதிகரிக்க செய்கிறது. மன அழுத்தத்தை தடுக்கும் என பல ஆய்வுகள் கூறுகின்றன. ஃபோலிக் அமிலத்தை அதிகம் கொண்டது. இரத்த உற்பத்தி, இதயம், நோய் எதிர்ப்பு மண்டலம் ஆகியவற்றிற்கு நல்ல பலனை தரும். மொச்சையில் ஃபோலிக் அமிலமும் மெக்னீசியமும் உள்ளது. இது ஒட்டுமொத்த உடல் செயல்பாட்டிற்கு தேவையான சத்தை தருகின்றது. அதிக சத்துக்களை கொண்டது. வெறும் கால் கப் அளவு மொச்சையில் copper, magnesium, vitamin B one, thiamine, potassium, இரும்பு சத்து ஆகியவை கொண்டுள்ளது. உடல் எடை குறைக்கும். ஒரு கப் மொச்சையில் நாற்பது கிராம் புரோட்டீன் உள்ளது. இது உடலில் உள்ள கொழுப்பை குறைத்து கலோரிகளை எரிக்க உதவும். அதனால் வேகமாக உடல் எடை குறைய உதவும். கரையும் நார்ச்சத்து இதயத்திற்கு பலம். ஒரு கப் அளவு மொச்சையில் முப்பத்தி ஆறு கிராம் நார்ச்சத்து உள்ளது. அதுவும் கரையக்கூடிய நார்ச்சத்து. இதனால் கெட்ட கொலஸ்ட்ராலும் சர்க்கரை அளவும் கட்டுக்குள் வரும் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.